ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மணிக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் மணியை பார்த்து சந்தோஷப்படுவீங்களா இல்லை எப்படி இருப்பீங்க?
சந்தோஷப்படுவோம் சார்.
மணி கூட பேசியிருக்கீங்களா?
தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
அதே நீங்கள் மாற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் ஃபர்ஸ்ட் சம்பளம் வந்துடுது உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கணும். எது வேணா இருக்கலாம். நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களை அது யூனிவர்ஸ் வந்து யூனிவர்ஸ் இல்லை கடவுள் வந்து என்னைக்காவது யூனிவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்கோமா அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணணும்.
எல்லா நேரமும் நமக்கு பிடிச்ச மாதிரி யூனிவர்ஸ் நடக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர
ஆமாம். இப்போ நீங்கள் கடவுள்கிட்டே போகிற இன்னொரு மெத்தட் என்னென்னா, இது வந்து ஒரு வாசகம், முருகனே வந்து சொன்ன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். அதவே நீங்கள் மந்திரமாக சொல்லலாம்.
சின்முத்திரை
சின்முத்ரான்னு சொல்லுவாங்க, ஞான் முத்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மளோட நாலேஜ் சொல்லுவாங்க, இல்லைன்னா மனசு சம்மந்தப்பட்டது தாட்ஸ் வந்து இப்படி நம்ம பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும்.
லைஃபாக இருந்தாலும் சரி, மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு வந்து தீட்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமாக.
ஸோ தீட்சை வந்து என்னை பொறுத்த வரைக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட money attraction பத்தின நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக life coach SB Magesh Kumar sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சார், பொதுவாக வந்து நீங்களுமே வந்து எங்களுக்கு ஒரு மணி அட்ராக்ட் பண்ணணும், அந்த money attraction நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கல்லுப்புல துவங்கி நிறைய டிப்ஸ் வந்து நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்துருக்கீங்க. இதை பார்த்துட்டு இருந்த நேயர்களும் சரி, ஏன் நானுமே சரி, நிறைய கல்லுப்பு வாங்கி அதை வீடுகளில் வச்சு அந்த பூஜை பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டோம் சார். ஆனாலுமே ஒரு இடத்துல வந்து இதெல்லாம் வேஸ்ட்டோ, எதுவுமே நமக்கு நடக்கலையே, இன்னும் வந்து நமக்கு அந்த பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருந்துகிட்டே தானே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களை ரொம்பவே பாதிக்குது. இதுக்கு ஒரு லைஃப் கோச்சா நீங்க எங்களுக்கு சொல்ற விஷயம்னா அது என்னது சார்?
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசிக்ஸ்லேருந்து போவோம், ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மணிக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் மணியை பார்த்து சந்தோஷப்படுவீங்களா இல்லை எப்படி இருப்பீங்க?
சந்தோஷப்படுவோம் சார்.
மணி கூட பேசியிருக்கீங்களா?
தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி தான் சார் பேசிட்டு இருக்கேன்.
அதே நீங்கள் மாற்றி சொல்லுங்கள். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட மணி வருது அப்படின்னா வந்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அது கிராட்டிடியூட்னு சொல்லலாம், இல்லைனா எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். ஸோ வந்ததுக்கு நன்றி, என்னோடய தேவைகளை பூர்த்தி பண்ணதுக்கு நன்றி. அதே மாதிரி நீங்கள் செலவு பண்ண ஒரு டைம் கிடைக்குதுன்னா நீங்கள் அந்த செலவுக்கு பயப்படுவீங்களா இல்லைன்னா சந்தோஷமாக செலவு பண்ணுவீங்களா?
பயப்பட்டு தான் சார் செலவு பண்ணுவேன். ஐயோ இந்த காசு போகுதே, ஐயோ இந்த காசு போகுதே.
அப்படி நினைக்காதீங்க. ஸோ இது நீங்கள் நம்ம பேசுகிறதுலேயே வந்து ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நான் ரிப்பீட் பண்ணிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் வந்து உங்கள்கிட்ட பணம் வருதுன்னா அதுக்கு நன்றி சொல்லுங்கள்.
ஏதோ ஒரு வகையில் பணம் வருது.
சார் நீங்கள் நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறீங்களா சார்? சம்பளங்கிற ஒரு விஷயம் வந்ததுமே வந்து இந்த மாதம் இதுக்கு செலவு, அதுக்கு செலவு போச்சு, 10 நாள்லயே எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு மனசு தானே எங்களுக்கு வருது.
கரெக்ட். அதுதான் நம்ம வந்து சரி, அட்லீஸ்ட் அந்த வந்துச்சுல்ல, அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும்ல. ஸோ இதை ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து எனக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறாங்களோ, இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் அவங்களே அவங்கள கேட்டுக்கணும். நானும் என்னை கேட்டுப்பேன், நீங்களும் கேட்டுக்கோங்க. ஸோ என்னைக்காவது இந்த வந்த சம்பளமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சர்வீஸ்னால வந்ததாக இருக்கலாம், நம்ம அந்த பணத்துக்கு நன்றி சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இது வரைக்கும் சொல்லலைன்னா இனிமேல் சொல்ல ஆரம்பிப்போம். ஸோ இந்த பணத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ அடுத்து ஜென்ரலாக என்னென்னா, ஏதாவது ஒரு பில் கட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து பயம் வரும். இல்லை வந்து கடைக்கு போகிறோம், நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணோன்னா நமக்கு வந்து அது வேண்டா வெறுப்பாக இருக்கும். பட் நம்ம அதுவே கொஞ்சம் மாற்றி எப்படி பண்ணணும்னா, நான் இந்த பணம் செலவு பண்ணுறேன்னா எனக்கு இந்த சர்வீஸ் கிடச்சிருக்கு, என் பொண்ணுங்களுக்கோ இல்லை பசங்களுக்கோ கல்வி கிடச்சிருக்கு, இல்லை ஒரு ஸ்கில் டெவலப் ஆகிருக்கு, இல்லை நான் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கேன், இல்லைனா ஹேண்ட்ஸமாக இருக்கேன், இந்த மாதிரி இதுக்கும் நன்றி. இது நம்ம பண்ணியிருப்போமா? நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? ஐயோ பில்லு கட்டுறோம், ஆப்வியஸாக நீங்களும் இந்த சர்வீஸ்லாம் எடுப்பீங்க, இன்னொருத்தவங்க சர்வீஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு, அது நீங்கள் பணம் கட்டணும். அந்த பணத்தவே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். இது செகண்ட் பாயிண்ட். இது நம்ம பண்ணுறோமான்னு செக் பண்ணுங்கள், இல்லைன்னா நம்ம பண்ணணும். ரெண்டாவது. மூணாவது வந்துட்டு கரெக்டாக ஆன் டைமில் கட்டிடுறோமா எல்லா பில்ஸையும், அது கரண்ட் பில்லேருந்து ஆரம்பித்து ஸ்கூல்லேருந்து. ஸோ டிலே பண்ணுறோமான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா முன்னாடியே கட்டிடுங்க. அதுக்கும் வந்து நீங்கள் நன்றி சொல்லுங்கள். காரணம் என்ன, பணம் வந்தனால தானே கட்ட முடிஞ்சுச்சு. அது செலவாகிறது ரெண்டாவது. அந்த பாட்டை விட்டுட்டு நம்ம கட்டுற அளவுக்கு நம்மளை வச்சுருக்கானே ஆண்டவன் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம thank பண்ணணும். இது வந்து நம்ம நிறைய பேர் பண்ண மாட்டோம். ஆனால் டியூ டேட்டுக்கு முன்னாடி கட்டிடணும். சார், நீங்கள் யாருக்காவது சம்பளம் போடணும், எப்போ போடுவீங்க?
அந்த மந்த் எண்டில் போடுவோம்.
மந்த் எண்டில் போடுவீங்க. ஸோ உங்களுக்கு யாராவது சம்பளம் லேட்டாக கொடுத்தா உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
கோவம் வரும்.
அதே நீங்கள் ரிப்பீட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் என்னென்னா, எப்போல்லாம் வரணுமோ உடனே வந்துடணும்னு நினைப்போம், எப்போ கொடுக்கணுமோ அந்த எட்ஜ் வரைக்கும் போய் கொடுப்போம்னு நினைப்போம். கரெக்டுங்களா? ஸோ இதை நம்ம மாற்றணும். இது எல்லாருமே பண்ணுவோம், நானும் பண்ணுவேன், நீங்களும் பண்ணுவேன். ஏன்னா அப்படி தான் வளர்க்கப்பட்டிருக்கோம். பொறுமையாக கொடுப்போம், இப்போ என்ன அவசரம் இப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஸோ இந்த எண்ணத்தையும் நம்ம மாற்றணும். இதெல்லாமே என்ன சின்ன சின்ன விஷயமா தான் இருக்குது, இல்லைன்னா இதுதான் முக்கியம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ உங்ககிட்ட வந்து நீங்கள் நல்லா ஆங்கர் பண்ணுறீங்க அப்படின்னு யாராவது உங்களுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க, அது பணமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு பொருளாக இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
Thank you சொல்லி அதை அக்செப்ட் பண்ணிப்போம்.
அக்செப்ட். இது நிறைய பேர் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணனா இனிமேல் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணுறப்போ இந்த யூனிவர்ஸ் என்ன நினைக்கும்னா, okay, so I need to reward more, இது மாதிரி நான் ரிவார்ட் பண்ணணும்னு இதையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ சில பேர் வந்து பணம்லாம் வேணாங்க, எனக்கும் பணத்துக்காக நம்ம பண்ணுறோமா, அந்த பணத்தை டிஸ்டன்ஸ் பண்ணவே ஏதோ ஒரு வகையில் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. டிமாண்ட் பண்ணுறது வேறு, பட் உங்களுக்காக வர்றது நீங்கள் பண்ண முக்கியமான வேலைக்கு ஏதாவது வருதுன்னா ஆப்வியஸாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, நீங்கள் ஃபர்ஸ்ட் சம்பளம் வந்துடுது உங்களுக்கு, ஃபஸ்ட்டு செலவு என்ன பண்ணுவீங்க?
அம்மாவுக்கு அனுப்புவேன் சார்.
உங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணிக்கணும். அது ஒரு எது வேணா இருக்கலாம்.
நான் உங்களுக்குன்னா உங்களை ஸ்பெசிஃபிக்காக சொல்ல, ஆப்வியஸாக எல்லாருக்குமே நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா உங்களை மேம்படுத்திக்கிறது, இல்லை நீங்கள் வந்து சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணணும்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள்
காரணம் என்னென்னா, அது யூனிவர்ஸ் வந்து யூனிவர்ஸ் இல்லை கடவுள் வந்து அம்மான்னு நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து நீங்கள் வந்து குழந்தை கொடுக்குறப்போ சாக்லேட் வாங்கி நீங்கள் சாப்பிட்றீங்க, சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா அது வந்து அந்த ஃப்ரீக்வன்சி லெவலில் ஹை பண்ணும். இது வரைக்கும் நீங்கள் பண்ணலன்னா இனிமேல் தயவு செஞ்சு பண்ணுங்கள். உங்களை மட்டும் இல்லை, நேயர்களையும் சொல்கிறேன் நான்.
இப்ப அந்த சம்பளம் வரும்போது அது அம்மாவுக்கு அனுப்பிச்சிட்டோம்னாலே வந்து எனக்கு ஹாப்பி ஆயிடுதுல்ல சார்.
உங்களுக்கு ஹாப்பினா குட், அப்படி இல்லைன்னா உங்களை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி அந்த பணத்தை வேல்யூ பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்தோடனே டக் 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 டக்குன்னு எல்லாம் லோனை முடிப்பாங்க. ஸோ அப்போ அந்த யூனிவர்ஸ் என்ன நினச்சிக்குன்னா
இவனுக்கு நான் அனுப்பிச்சேன், என் பையன் பாரு எது எதுக்கோ செலவு பண்றான்னு சொல்லி அந்த அம்மா நினைச்சுப்பாங்க.
அதே மாதிரி தான் இதெல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இது மாதிரி சில்லியாக இருக்கும், பட் சில்லி கிடையாது. ஸோ ஏன்னா அந்த பணத்தை வந்து நம்ம வந்து ஒரு எனர்ஜியாக பார்க்கணும், ஃப்ரீக்வன்சியாக பார்க்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் யாராவது இப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்லுவேன்னா, யாராவது சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிக்குதா, ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு யோசிக்கணும். நீங்கள் உங்கள் அறிவுக்கும் மனசுக்கும் சரின்னு பட்டால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒத்து வரலைன்னா தூக்கி போட்டுருங்க. நல்லா இருந்துச்சுன்னா கன்டினியூ பண்ணிக்கோங்க. இது மட்டும்தான். யாராவது உங்கள்கிட்ட வந்து நான் தான் உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணிடுவேன், இல்லை இந்த எந்திரத்தினால இந்த இதனால அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை இதனால இது மாறிடும் அப்படின்னா அதுவே கிடையாது. நீங்களே வந்து சர்வீஸ்க்கு நீங்கள் ஒரு சர்வீஸ் கொடுக்குறாங்க அதுக்கு வேணாம், பட் இந்த பொருள்னால இந்த எக்ஸ்டர்னல்னால உங்களுக்கு இப்படி மாறிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் எவாலுவேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இது மட்டும். அதே மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸ் கொடுக்குது அப்படின்னாலும் அதையும் நீங்கள் கவனிக்கணும், அதை எடுத்துக்கணுமா அப்படிங்கிறத பார்க்கணும். மற்றபடி ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது. இது எல்லாமே சில்லியாக தான் இருக்கும், பட் உங்கள் ஃப்ரீக்வன்சியை மாற்றும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து என்னைக்காவது யூனிவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி நடந்திருக்கோமா அப்படிங்கிறத எவாலுவேட் பண்ணும். அது எப்படின்னா,
எல்லா நேரமும் நமக்கு பிடிச்ச மாதிரி யூனிவர்ஸ் நடக்கணும்னு தான் நினைக்கிறோமே தவிர
ஆமாம், இப்போ நீங்கள் கடவுள்கிட்டே போகிறப்போ நான் என்ன வேண்டிக்குவேன்னா, நான்னா எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, நான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நானும் அப்படி தான். ஸோ நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களுக்கு யாரெல்லாம் வந்து உங்களோட சந்ததியர்னு இருக்காங்களோ அவங்களாம் நல்லா இருக்கணும், நீங்கள் இன்னும் வந்து கொடுக்குற நிலமையில இருக்கணும், உங்களால் நிறைய பேர் அப்படிங்கிற மாதிரி வேண்டிப்பேன். நம்ம வேண்டி அங்கே இன்னும் ஆக போகிறதில்ல, பட் இருந்தாலும் it's a way token of appreciation, gratitude அப்படின்னு சொல்கிறது. நான் வந்து உங்களுக்கு thank பண்ணுறேன், ஏன்னா நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட நான் எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் என்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, முருகன் வந்து எங்களுக்கு படி போட்டாங்க, அதே மாதிரி அவங்க வந்து அம்மா அப்பா வந்து எங்களுக்கு படி போட்டாங்க. அதாவது முருகன் வந்து அவங்க அம்மாட்ட கொடுப்பாங்க, அவங்க அம்மா வந்து எனக்கு கொடுப்பாங்க, அப்படிதான். ஸோ அது வந்து பிச்சை தான் ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு நன்றி அந்த படி போட்டது. நீங்கள் வந்து எதுவுமே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த வியாபாரம் நடக்காது. முருகா என்ன படி போடணும்னா உடனே நடக்கும். ஸோ அதை நீங்கள் யூனிவர்ஸ்னு எடுத்துக்கலாம், கடவுள்னு எடுத்துக்கலாம், எப்படின்னா எடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து இது வந்து இதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சின்ன சின்னதாக தெரியும். கேட்டனால கிடைச்சதா அப்படின்னு நிறைய பேர் கொஷின் பண்ணுவாங்க. கிடைச்சிருச்சு, கரெக்டுங்களா? நீங்களும் கேட்டு பாருங்களேன், தப்பு என்ன?
கண்டிப்பா
அதுக்கப்புறம் வந்து யூனிவர்ஸ்க்கு பிடிச்ச மாதிரினா யூனிவர்ஸ்க்கு என்னெல்லாம் பிடிக்குன்றதை ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு மரம் நடலாம், இல்லைன்னா வந்து யாராவது ஒருத்தர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு லைஃபு, இனிமேல் ஒன்றுமே இல்லை. அது சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயமா இருக்கலாம். இப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து மெடிக்கல் ஹெல்ப்பு இல்லவே இல்லை, யாரா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அவங்களுக்கு அவங்க உங்கள் பார்வையில் வர்றாங்க, இல்லை அவங்க ஹெல்ப் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே ஒரு சீடு விதைக்கிறீங்க, அந்த சீடு வந்து உங்களுக்கு வரும். ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று வந்து தானம் தர்மம்னு சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் என்ன தான் வந்து எனக்கு thank பண்ணாலும் ஒரு ஓரத்தில் கடவுளே என்னை இது மாதிரி வாங்குற நிலைமையில வச்சுட்டியே அப்படிங்கிற எண்ணம் இருக்குமா இருக்காதா உங்கள்கிட்ட?
இருக்கும்.
இதே வந்து அதே தேவை உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு யாரோ ஒருத்தங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நீங்கள் யாருக்கு நன்றி சொல்லுவீங்க? எப்படி இருக்கும் உங்கள் மனநிலைமை?
கடவுளே வந்து உதவி செஞ்சுட்டாரு.
யார் இதுக்கு சம்மந்தப்பட்டிருக்கோம் நல்லா இருப்பான்னு நீங்கள் வாழ்த்துவீங்க. ஸோ இதான் தானத்துக்கும் தர்மத்துக்கும் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ நம்ம கொடுத்தாலுமே ஏதோ ஒரு வகையில் ஹர்ட்டிங் இருக்கும். ஓகேங்களா? பட் ஆனால் வந்து கடவுளே வந்து கடவுளுக்கு நன்றி சொல்கிறது இல்லை யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்கிறது வந்து நம்ம அந்த மாதிரி ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணோம். ஸோ நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியாமல், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாலுக்கு குழந்தை அழுந்துட்டு இருக்கு, ஓகேங்களா? நீங்கள் வந்து பால் வாங்கி கொடுத்துறீங்க, பட் நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரில. பட் ஆனால் அங்கே பர்பஸ் சால்வ் ஆகிடுச்சு. அப்போ அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. இது சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பால் இது வந்து எஜுகேஷனாக இருக்கலாம், இல்லை தொழிலாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணீங்கன்னு தெரியாமல் ஹெல்ப் பண்ணுங்கள். அது எப்படி ரிட்டர்ன்ஸில் வருதுன்னு நீங்கள் பாருங்கள். இதுவும் வந்து நிறைய பேருக்கு நானே இப்படி இருக்கேன் அப்படின்னா ஆப்வியஸாக உங்களை விட சர்க்கிளில் கம்மியாக இருப்பாங்க, இருப்பவே இருப்பாங்க. அப்படி உங்களால் பணமாக கொடுக்க முடியலன்னா கைட் பண்ணுங்கள்.
ம்.
இப்போ நிறைய பேர் வந்து படிக்கிறது அடுத்து என்ன படிக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க, இல்லைனா வந்து எதை எடுக்கணும்னு தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் பண்ணீங்கன்னா 5 நிமிஷம் அந்த வேலையை முடிச்சிருவீங்க. அவங்க பண்ணால் 3 மாதம் ஆகலாம், இல்லை 2 மாதம் ஆகலாம். அப்போது நீங்கள் உங்கள் ஹெல்ப் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா அதுவும் ஒரு சீட், அந்த சீட் திரும்பி உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து இந்த சில்லியான விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதெல்லாமே பேரலாக நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு சைடில் போயிட்டுருக்கணும், உங்களோட உழைப்பு ஒரு சைடில் போயிட்டுருக்கணும். நான் இதெல்லாம் பண்ணேன் உழைக்கலை அப்படின்னா எனக்கு இன்ன வரைக்கும் ரிசல்ட்ஸ் தெரியல. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு money attraction பண்ணிடுவீங்க. ஓகேங்களா?
சார், money attraction பத்தின நிறைய விஷயங்கள் சொல்லிட்டீங்க. பொதுவாக வந்து மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, காலைல எந்திரிச்சதும் மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. எங்களால் காலைல எந்திரிக்கவே முடியறதில்ல. அப்படியே மெடிடேஷன் பண்ணலான்னு சொல்லி உட்கார்ந்தாலும் அந்த மைண்ட் வந்து அந்த குரங்கு மாதிரி அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அதோட போராடினா கூட அந்த எண்ணத்தை ஒரு இடத்துல குவிக்கிறது வரமாட்டேங்குது. அந்த கான்சென்ட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமுமே வரமாட்டேங்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான மெடிடேஷன் அப்படிங்கிறத நாங்கள் எப்படி பண்ணலாம்?
மெடிடேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரைமுறை கிடையாது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எது ஒர்க் ஆகுதோ அதான் நீங்கள் எடுத்துக்கணும். அது சிம்பிளாக இருக்கலாம், காம்ப்ளெக்ஸாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம்.
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எந்திரிக்க முடியல அப்படின்னா, இன்றைக்கி 8 மணினா 7 மணி இல்லை 7:30க்கு எந்திரிங்க, ட்ரை பண்ணுங்கள். 7:30 7 ஆக்குங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ முடியுமோ, முடியலன்னா விட்டுறணும். எதையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரூல் அதுதான். ஸோ ஃபோர்ஸ் பண்ணால் அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஒன்று இது ஒரு மெத்தட். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரெண்டாவது வந்துட்டு இன்னொரு மெத்தட் என்னென்னா, சும்மா இரு சொல்லற. இது வந்து ஒரு வாசகம். ஓகேங்களா? இது வந்து முருகனே வந்து சொன்ன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதவே நீங்கள் மந்திரமாக சொல்லலாம். சும்மா இரு சொல்லறேன்னா நீ எதுவுமே சொல்லாத, மனசளவுலையும் சரி வாயளவுலையும் சரி. ஸோ இதை வந்து ஒரு 108 டைம்ஸ் சொல்லி பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் எது பண்ணாலும் காலையில் டெடிக்கேட்டடாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. 6 மணினா 6 மணி, 8 மணினா 8 மணி, எப்போ எந்திரிக்கிறீங்களோ, எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, எப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகும், அவ்வளோதான். அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு வந்து டைரி எழுதுங்க. ஸோ இதை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், அந்த டே எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு ஒரு 1 வீக் கழித்து பாருங்கள் என்ன மாதிரி சேஞ்சஸ் இருக்குது. அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அதை கன்டினியூ பண்ணுங்கள். இது ஒன்று. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
சின்முத்திரை.
சின் முத்ரான்னு சொல்லுவாங்க, ஞான் முத்ரான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்மளோட நாலேஜ்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மனசு சம்மந்தப்பட்டது தாட்ஸ் வந்து. ஸோ இப்படி நம்ம பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளாரிட்டி கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் 10 விஷயம் நினைக்கிறீங்கன்னா 3 விஷயம், 2 விஷயம், 1 விஷயம்னு மாறும். இது வந்து 15 மினிட்ஸ் பண்ணணும். 15 மினிட்ஸ்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் காலைல வாக்கிங் போவீங்க அப்படின்னா அப்படி வாக்கிங் போகிறப்ப இப்படி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து உட்காந்தா பண்ணுவோம். அப்புறம் ஃபஸ்ட் ஸ்டார்ட், தண்ணிக்குள்ளே குதிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்விம்மிங் பண்ணுறதா ரெண்டாவது, குதிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வைங்க. அதுக்கு வந்து ப்ராப்பராக வைக்கணும், அதை வந்து இப்படி தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இது மாதிரி வச்சுருங்க. நான் படம் பார்த்துட்டு இருக்கேன்னா கூட வைங்க காலையில், இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கேன், இல்லை எப்போ முடியுமோ இது பண்ணுங்கள். ஸோ சும்மா இரு சொல்லறேன்னு ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து கண்ணை மூடி தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 432 அப்படின்னு ஃப்ரீக்குவன்சி இருக்கும். 432 ஹர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சின்னு இருக்கும். யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா இருக்கும். அந்த ஃப்ரீக்குவன்சியை ப்ளே, அந்த ஒரு மியூசிக் அது, அதை ப்ளே பண்ணிவிட்டு காதில் கேளுங்க. அது உங்களுக்கு ஒத்து வருதான்னு பாருங்கள். அது உங்களோட சிங்க் ஆகுதான்னு பாருங்கள். சிங்க் ஆனால் அதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் கேளுங்க, 3 மினிட்ஸ் கேளுங்க, அதை 5 மினிட்ஸ் கேளுங்க, அதையும் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட கேளுங்க. ஸோ இந்த 3 விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த 3 விஷயம் உங்களுக்கு ஏதாவது ஒன்று சிங்க் ஆச்சுன்னா அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கிளாரிட்டிக்கு கொடுக்கும். இது 3மே எனக்கு ஒத்து வரல அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்னா தூங்கிருங்க. காலையில் எழுந்திரிச்சு 6 மணின்னு சொல்கிறீங்களா, முழிப்பு வந்தாலும் தூங்கிருங்க. தூங்குறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நான் உங்களுக்கு நைட்டு வந்து சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தூங்குறதுக்கும் நல்லா தூங்குறதுக்கும் எந்திரிக்கிறதுக்கும் நல்லா எந்திரிக்கிறதுக்கும் ஒரு 10 நிமிஷம்.
அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் உங்கள் என்ன வேணுமோ, இன்றைக்கி டே எப்படி இருக்கணுமோ அந்த டேவை வந்து எனக்கு கிளாரிட்டியாக இருக்கணும், நான் நல்லா போகணும், நான் நிறைய பேர்த்திட்ட வந்து நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன், நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த மாதிரி சொல்லுங்கள். ஸோ எவ்வளோ பவர்ஃபுல்லோ தூங்குறதுக்கும் நல்லா, அதே மாதிரி எந்திரிக்கிறதுக்கும் நல்லா எந்திரிக்கிறதுக்கும் அவ்வளோ பவர்ஃபுல்லு. ஸோ இதையும் வந்து ஒரு 1 week 10 days try பண்ணி பாருங்கள். இந்த 4 விஷயத்தில் ஆப்வியஸாக ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து கிளிக் ஆகிடும். ஸோ இதை பண்ணுறப்போ இது வந்து ப்ரீகேஜி மாதிரின்னு வச்சுக்கோங்க. இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து கேஜிலாம் வந்துடும். பட் இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு சிங்க் ஆகும் நிச்சயமாக. இதை பண்ணி பாருங்கள். மெடிடேஷனுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்றது நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா சில பேருக்கு வந்து கோடு மட்டும்தான் நம்ம போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், அடுத்து ரோடு எல்லாம் அவங்களே போட்டுருவாங்க.
சார், இப்போ வந்து நம்ம மெடிடேஷன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டப்ப அந்த மெடிடேஷன்லையுமே ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ லைஃபாக இருந்தாலும் சரி, மெடிடேஷனாக இருந்தாலும் சரி, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு வந்து தீட்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமாக சார். நிறைய பேர் வந்து இப்போ கைட் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நிறையா வந்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான தெளிவான பதில் அப்படின்னா அது என்னது
ஸோ இது வந்து எப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் ப்ரொமோஷன் மாதிரி இருக்கும், இல்லைனா வந்து போஸ்டிங் மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள், நான் கிடையாது, நீங்கள் 100 பேரை கொண்டு வந்தா நான் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவேன்னு யார் சொன்னாலும் அவ்வளோ கிடையாது. அது வந்து வேலிடேட் பண்ணும், அது அப் டு you, சரிங்களா? நான் வந்து உங்களுக்காக பேச முடியாது, இது என்னோட கருத்து. இப்போ நான் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வேலிடேட் பண்ணணும், நீங்கள் ரிசர்ச் பண்ணி தான் முடிவு எடுக்கணும். First point. Second point வந்து என்னென்னா, உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மட்டும்தான் சேஞ்ச் பண்ண முடியும், நீங்கள் மட்டும்தான் டிசைன் பண்ண முடியும், நீங்கள் மட்டும்தான் வந்து வாழவும் முடியும். இப்போ உங்களுக்கு நான் சொல்லிட்டு போயிடுறேன், சரிங்களா, இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. நீங்கள் செஞ்சால் யாருக்கு பெனிஃபிட்டு?
எனக்கு தான்.
செஞ்சு ஒர்க் அவுட் ஆகலைன்னா அந்த இதுவும் நீங்கள் தான் எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, கரெக்டுங்களா? செய்யலைன்னா ஸோ எல்லாமே அல்டிமேட்டாக உங்களுக்கு தான். ஸோ சஜஷன்ஸ் யார்கிட்டனா எடுத்துக்கலாம், பட் டிசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். ஸோ இது ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி எல்லாருக்குமே வேணும். ஸோ அவங்க கைட் பண்ணுறாங்க, இவங்க கைட் பண்ணுறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் யாரையும் வந்து உட்காந்து ரிசர்ச் பண்ணுங்கள். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், உங்களோட மனசுக்கும் அறிவுக்கும் சரின்னு படுது, let me try it out அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் போகணும். இந்த கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும், எனக்கும் இருக்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க அவங்க சொன்னால் அதை நீங்கள் எப்படி அணுகணும் அப்படின்னா, எனக்கு வந்து ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், ஸோ உண்டியில் போகிறவன் நினச்சிட்டு போகிறேன்னு நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனை ஜீரோ வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க அது ரெக்கரிங்காக திரும்ப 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 உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டே இருக்காங்க. நீங்கள் இப்போ ஒருத்தவங்கள்ட்ட போகிறீங்க, இதை பண்ணால் இது பண்ணும், அடுத்து பண்ணும், அடுத்து பண்ணும், அடுத்து பண்ணணும்னு ரெக்கரிங்காக உங்கள்கிட்ட வந்து மணி வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் ரிசல்ட்ஸ் பார்க்கவே இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு பாஸ் போட்டு என்ன எதை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னு நீங்கள் வந்து நீங்களே உங்களை செக் பண்ணிக்கணும். இது செகண்டு. தேர்டு வந்துட்டு ஸோ தீட்சை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளே நமக்கு பண்ணிக்க முடியும்.
தீட்சை.
தீட்சைன்னு இல்லை, ஆக்டிவேஷன். தீட்சை வந்து நமக்கு இன்னொருத்தவங்க கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. பட் அது தேவையில்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து, பர்சனலான கருத்து. ஏன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் தோப்பு கரணம் போடுறதுல என்ன பெனிஃபிட் இருக்கோ அதே ஸ்குவாட்ஸ்லேயும் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இதே மாதிரி நீங்கள் வந்து ஓட ஆரம்பிக்கிறீங்க, ரன்னிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் கிடைச்சிடும். உங்களை அறியாமே வந்து நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினச்சிட்டிங்க, நீங்கள் வந்து நல்ல லைஃப் வாழணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதுக்கு தேவையானதை நீங்களே அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். அது மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக இருக்கலாம், இல்லை கடவுள் கும்பிட்றது மூலியமாக இருக்கலாம், இல்லை யூனிவர்ஸ் கிட்ட கேட்கறது மூலியமாக இருக்கலாம். இன்னொருத்தர் வந்து எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அப்படியே பண்ணாலும் அதோட ஸ்பேன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றது என்னோட.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 உங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒன்று பூஜை பண்ணுறீங்க. பூஜை பண்ணுறதுக்கு ஒரு 2 நாளும், பூஜை பண்ணி ஒரு மாதமும் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்மளோட மனசு,
ஃபஸ்ட்டு மனசு பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினப்பு. 1 மந்த் கழிச்சு அதே ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா
அதோட பவர் வந்து ஒரு மாசம் தான் அப்படின்னு
அவ்வளோதான். அப்படி மறுபடியும் பண்ணிகிட்டே இருக்கணும்னா கரெக்டுங்களா?
முடியாது.
இதே மாதிரி சரி தீட்சை கொடுத்துட்றேன், நானே கொடுத்துட்றேன் உங்களுக்கு, சரிங்களா? நீங்கள் எனக்கு சார்ஜ் கொடுத்தீங்கன்னா நான் கொடுத்துட்றேன். ஸோ அந்த பவர் வந்து இருக்குமா? இல்லை திரும்பி ரெனியூ பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
மறுபடியும் உங்களுக்கு காசு கொடுத்து மறுபடியும் தீட்சை வாங்க,
மறுபடியும் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ரெடியூஸ் ஆயிடுச்சுன்னா உங்களால் வந்து அஃபோர்ட் பண்ண முடிஞ்சால் ஓகே, பண்ண முடியலன்னா
மறுபடியும் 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 வாங்க முடியாது என்னால தீட்சை.
செல்ஃப் சஃபிஷியண்டாக என்னெல்லாம் நம்ம பண்ண முடியுமோ பண்ணிக்கிறது பெட்டர். அப்படி உங்களால் வந்து அஃபோர்ட் பண்ண முடியும், உங்களுக்கு வந்து ஓகேனா நீங்கள், பட் செல்ஃப் சஃபிஷியண்டாக என்ன பண்ணணும், தீட்சை கொடுத்து பெருசாக வாங்குறதுக்கு நீங்களே ட்ரை பண்ணி சின்னதாக வாங்கி அதை நானே பண்ணிப்பேன்னா உங்களுக்கு அதான் பெட்டர், கரெக்டுங்களா? நானுமே அதுதான், நான் உங்ககிட்ட வந்து சின்ன சின்ன விஷயமா நான் பண்ணிப்பேன், பட் ஆனால் எனக்கு கன்சிஸ்டண்டாக வரும், என்னோட எஃபோர்ட்ஸ்னாலே எனக்கு பலன் கிடைக்கும்னா நான் அதான் சூஸ் பண்ணுவேன். நீங்கள் உங்களுக்கு எது அது நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா சார். சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். பொதுவாக money attraction அப்படிங்கும் பொழுது இதை பண்ணணும், அதை பண்ணணும், இது வாங்கணும், அது வாங்கணுங்கிறது எல்லாத்தையுமே கடந்து உங்ககிட்ட அந்த மணி வருது அப்படிங்கும்போது அதை ஸ்பெண்ட் பண்றதையே ஹாப்பி ஸ்பெண்டிங்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி அந்த மணி கூட பேசுங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்குது. ஸோ அதையுமே வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலாம், உங்களால் அப்படியும் பண்ண முடியலையா தூங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி அதில் பல டெக்னிக்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க. நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து money attraction அண்ட் மெடிடேஷனுக்கான பல விஷயங்கள் வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இதை பார்த்துட்டு அவங்களும் அவங்களோட வாழ்க்கையில இந்த விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை எல்லாம் அடைவாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கும் கிடைச்சிருக்கு. உங்களுடைய இந்த நேரத்துக்கும் உங்களோட இந்த நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க மேம். Thank you.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூம்பா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுரை வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் வல்லவர் சமய முன்னோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.